One of the top performing small cap ஃபண்ட்ஸ்னு சொல்லலாம் நம்ம. 3 இயர்ஸ்க்கு முன்னால் ஒரு 1 லேக் போட்டிருந்தீங்கன்னா ரைட் now அது 2,14,569ஆக இருக்கும். மியூச்சுவல் ஃபண்டில் நல்ல அனுபவம் உள்ளவர்கள், ஹை ரிஸ்க் எடுக்க துணிஞ்சவங்க, ஒரு 7 இயர்ஸ்க்கு மேலே வச்சிருக்க முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து ஃபண்ட் ஃபேக்ட்ஸ் அண்டரில் வந்து பந்தன் ஸ்மால்கேப் ஃபண்ட் அப்படிங்கிற ஒரு ஃபண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து as the name suggest small cap கேட்டகரியை சார்ந்தது. ஏர்லியர் ஐடிஎஃப்சி மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு இருந்தது. அதைத்தான் பந்தன் பேங்க் வந்து விலைக்கு வாங்கினாங்க ஐடிஎஃப்சி கிட்டே இருந்து. So it has been renamed to Bandhan Mutual Fund and subsequently எல்லா ஸ்கீமுமே பந்தன் ஸ்மால்கேப் ஃபண்ட், எல்லா ஸ்கீமுமே பந்தன் பேர் வர ஆரம்பிச்சிருச்சு. பந்தன் ஸ்மால்கேப் ஃபண்டுன்னு இப்பொழுது அழைக்கப்படுகிறது. இதற்கு முன்னாலே இதே ஃபண்டு வந்து பந்தன் எமர்ஜிங் பிசினஸஸ் ஃபண்ட் அப்படின்னு கூறப்பட்டது. சப்ஸ்கிவென்ட்லி செபி வந்து சர்க்குலர் கொண்டு வந்தாங்க. எல்லா கேட்டகரைசேஷன் படி சேம் ஸ்மால் கேப்னா எல்லாருமே ஸ்மால் கேப்னு தான் வைக்கணும், மிட் கேப்னா மிட் கேப்னு தான் வைக்கணும்னு. ஸோ அதனால பந்தன் ஸ்மால்கேப் ஃபண்டுன்னு இப்போ பேர் மாற்றிட்டாங்க. இது one of the top performing small cap ஃபண்ட்ஸ்னு சொல்லலாம் நம்ம right now as we speak. இது டேட்டா, இங்கே நான் கொடுத்துருக்க டேட்டா எல்லாமே 13/9/2024ஆம் தேதிப்படி. முதலீட்டு காலம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 7 இயர்ஸ். ஏன்னா ஸ்மால் கேப் கேட்டகரி அப்படிங்கிறத கண்டு 7 years and above horizon இருந்தால் மட்டும் இந்த ஸ்மால் கேப் ஃபண்டுகளை முதலீடு செய்யுங்க. பர்டிகுலர்லி பந்தன் ஸ்மால்கேப் ஃபண்டில் நம்ம எடுக்கையில், இந்த டேட்டா எடுக்கையில் சென்செக்ஸ் வந்து about 82,891 and Nifty வந்து நிஃப்டி 50 வந்து 25,357. As you all know, fund category வந்து ஸ்மால் கேப் கேட்டகரியை சார்ந்தது இந்த ஃபண்டு பந்தன் ஸ்மால் கேப்பு. ஸோ ஜென்ரலாக இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை பார்ப்போம். ஃபண்ட்ஸ் வந்து என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபார்முலேட் பண்ணுறாங்க, என்ன மாதிரி வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஃபண்டினுடைய ஸ்மால் கேப் ஃபண்டினுடைய கோர் போர்ட்ஃபோலியோ ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எந்த மாதிரி பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு விஷனரி அண்ட் பேஷனேட் மேனேஜ்மெண்ட் இருக்கிற மாதிரி, மார்க்கெட் ஷேரை வந்து கெயின் பண்ணுற மாதிரி. இன்றைக்கி வந்து ஓவரால் மார்க்கெட் ஷேரில் எனக்கு 10% இருக்குது, இன்னொரு 2-3 வருஷத்தில் என்னால் 15% ஆக்க முடியும். அது மாதிரி மார்க்கெட் ஷேர் கெயின் பண்ணுறவங்க, plus companies with healthy ROIC, return on invested capital. So அது நம்ம எவ்வளோ முதலீடு செஞ்சுருக்கா, அதுக்கு எவ்வளோ வருமானம் இருக்குது, அது ஹையராக இருக்கா, and with good cash flows, reasonable valuation, well diversified portfolio, over leverage business, அதிகமாக கடன் வாங்கி இருக்கக்கூடிய நிறுவன பங்குகளை வந்து இவங்க வந்து தவிர்த்துறாங்க. So these are all the strategies to choose the stock in their portfolio.
சரி, எல்லாரும் ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுறாங்க. இவங்க வந்து சில பேர் க்ரோத் ஸ்ட்ராட்டஜி, சில பேர் வேல்யூ ஸ்ட்ராட்டஜி, சில பேர் combined blended strategy, growth and value strategy. இவங்க வந்து இப்போ பார்த்தீங்கன்னா க்ரோத் அட் ரீசனபிள் ப்ரைஸ், கார்ப்னு சொல்லுவோம், GARP strategy. So growth at reasonable price, அதில் வந்து குவாலிட்டி இருக்கணும், க்ரோத் இருக்கணும், ரீசனபிள் வேல்யூவேஷன் இருக்கணும். இது எல்லாமே சேர்ந்து இருந்தால் தான் அந்த பிஸ்னஸ் வந்து நல்லா வேகமாக வளரக்கூடிய பிஸ்னஸாக இருக்கணும். மேனேஜ்மெண்ட் குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்டாக இருக்கணும், டாப் நாச் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கணும். அட் the same time வேல்யூவேஷனும் ரீசனபிளாக இருக்கணும். ஸோ ஏன்னா ரொம்ப லோவாக அவ்வளோ நல்லா இருக்கிற பங்குகள் கிடைக்காது, நல்லா இருக்க நிறுவன பங்குகள். ஸோ அதனால் ரீசனபிள் வேல்யூவேஷன் அதுதான் உங்களுடைய டோட்டல் ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. இந்த ஃபண்டு ஆரம்பித்த தேதி வந்து பார்த்தீங்கன்னா 2020, 25 February 2020. And நிர்வகிக்கிற சொத்து மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா 7,534 கோடி as we speak right now. NAV growth வந்து 48.18. ஸோ இதுலேருந்தே தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, கிட்டத்தட்ட ஒரு 4.5 வருஷம் ஆகுது. 4.5 வருஷத்தில் கிட்டத்தட்ட 5 மடங்கு ஆயிருச்சு இந்த ஃபண்டினுடைய value, which is really wonderful. Risk அளவு வந்து ரிஸ்க் நிஃப்டி 50யை விட, லார்ஜ் கேப்ஸை விட இது அதிகம்தான் டெஃபினட்டாக. ஃபண்ட் மேனேஜர் வந்து கீர்த்தி ஜெயின் அண்ட் மணிஷ் குன்வானி. மணிஷ் குன்வானி தான் இப்போ சீஃப் இன்வெஸ்ட்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கார். ஸோ இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஐசிஐசியில் இருந்தார். ஐசிஐசிலேருந்து அதுக்கப்புறம் நிப்பான் வந்தார். நிப்பான்லேருந்து இப்போ பந்தனில் இருக்கார். இவர் வந்ததுலேருந்தே பந்தன் மியூச்சுவல் ஃபண்டில் most of the schemes are performing well. இவர் அதே மாதிரி நிப்பானில் இருக்கையிலேயும் Nippon schemes were performing well. ஐசிஐசியில் இருக்கையில் it's all season fund house ICICI. So அங்கேயும் இவருடைய கான்ட்ரிபியூஷன் வந்து நல்லாவே இருந்தது. Plus expense ratio as we speak it's 1.74% regular பிளானுக்கு. Morning Star rating 3 star, value star rating, value research ரேட்டிங்கும் 3 star. போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய மொத்த பங்குகளின் எண்ணிக்கை 152. ஸோ 152 பங்குகள் இருக்குது. இது ஒரு ப்ளோட்டட் போர்ட்ஃபோலியோவான எஸ். ஸ்மால் கேப் ஃபண்டில் எல்லாருமே வந்து 70, 80, 100, 120ன்னு தான் வச்சுக்க பிரியப்படுறாங்க, ஆசைப்படுறாங்க. So that they can reduce the risk levels. போர்ட்ஃபோலியோனுடைய BE ratio வந்து 21.78, which is very reasonable for a small cap fund. பங்குகளினுடைய இன்னும் அந்த போர்ட்ஃபோலியோ இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸினுடைய ஆவரேஜ் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 17,079 crore. ஏன்னா இப்போ ஸ்மால் கேப் உங்களுக்கு 1500 க்ரோர்லேயும் கிடைக்கும், 20,000 க்ரோர்லேயும் கிடைக்கும். ஸோ இங்கே வந்து கொஞ்சம் லார்ஜர் ஸ்மால் கேப்பில் தான் வச்சுருக்காங்க, which shows that 17,079 க்ரோருங்கிறது. Fund beta வந்து மார்க்கெட் விட கம்மி. ஏன்னா நிஃப்டி 50னுடைய பீட்டா வந்து 1, அதை விட குறைவாக தான் இருக்குது இந்த ஃபண்டினுடைய beta, which is very good for a portfolio. ஃபண்டினுடைய alpha வந்து 2.94, turn over 78%, which is higher, but maybe because of fund inflows, அவங்க போர்ட்ஃபோலியோ சேஞ்சஸ்ஸு இதெல்லாம் வச்சு அந்த டேர்ன் ஓவர் ரேஷியோ கொஞ்சம் ஹையராக இருக்குது. Minimum bulk investment 1000 rupees, minimum SIP investment 100 rupees தான். அதே மாதிரி ஒன் இயருக்குள்ளே வெளியில் வந்தால் 1% எக்ஸிட் லோடு இருக்குது. ஸோ ஸ்மால் கேப் ஃபண்டுக்கு which is very reasonable exit load. Portfolio அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிடாமினன்ட்லி ஈக்விட்டியில் தான் இருக்குது. About 90%, 89-90% equity. Cash வந்து ஒரு 10% வச்சுருக்காங்க. Being a small cap fund கொஞ்சம் ஹையர் கேஷ் ஹோல்டிங். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா right now as we speak small cap mid கேப்லாம் over வேல்யூடாக இருக்குங்கிற அவங்க கொஞ்சம் கேஷ் லெவலில் இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. Okay, now you want to know SIP. எஸ்ஐபியில் வந்து இந்த ஃபண்டில் லாஸ்ட் ஒன் இயர் 1,20,000 மாதம் மாதம் 10,000 ரூபா போட்டிருந்தாங்கன்னா அதனுடைய கரண்ட் வேல்யூ 1,63,591. XIRR வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா 82.09%, which is wonderful. இன்னும் ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸில் வந்து Bandhan is topping the charts right now on one year basis. அதே மாதிரி 3 இயர்ஸ் தொடர்ந்து லாஸ்ட் 3 இயர்ஸ் எஸ்ஐபி போட்டிருந்தாங்கன்னா 3,60,000 ரூபா போட்டிருப்பாங்க. அதனுடைய current value 6,95,120. Again an XIRR return of 49.29%, which is wonderful. ஆரம்பிச்சதுலேருந்து இந்த ஃபண்டு ஆரம்பித்ததுலேருந்து போட்டிருந்தாங்கன்னா பிப்ரவரியில் ஆரம்பித்தாங்கன்னா மார்ச் 1ன்னு எடுத்துக்கிட்டு இருக்கோம் கணக்கு. 55 மாதம் போட்டிருப்பாங்க. 5,50,000 rupees. Current value 13,59,568. Again an XIRR of 43.14% with 8,09,568 profit. So இதே மாதிரி எப்போவுமே ஸ்மால் கேப் கொடுக்குமா அப்படின்னா I won't say that, because the last 3-4 years small கேப்ஸுக்கு it has been a wonderful run. So அதனால் இந்த அளவு கொடுத்துருக்கு. ஒரு ரீசனபிள் எக்ஸ்பெக்டேஷன் நம்ம ஸ்மால் கேப்பில் வச்சுக்கணும் அப்படின்னா ஒரு 15% வச்சுக்கலாம். பட் இங்கே எல்லாமே 30, 40, 50, 60%, 70% கொடுத்துருக்கு. இதெல்லாம் ஷார்ட் டேர்ம் ஃபினாமினா. லாங் டேர்மில் வந்து ஆவரேஜ் ஆகி ஒரு 15% எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வர்றது எல்லாமே வந்து போனஸ்னு வச்சுக்கலாம். ஓகே, நான் பல்காக போட்டிருந்தேன்னா எப்படி இருக்கும்? பல்காக போட்டிருந்தீங்கன்னா ஒன் இயருக்கு முன்னால் 1 லேக் போட்டிருந்தீங்கன்னா அது 1,75,930-ஆக இருக்கும் with 75% absolute returns. 3 இயர்ஸ்க்கு முன்னால் ஒரு 1 லேக் போட்டிருந்தீங்கன்னா ரைட் now அது 2,14,569-ஆக இருக்கும், which is CAGR return of 28.98%. ஆரம்பித்த தேதியில் 1 லேக் போட்டிருந்தீங்கன்னா ரைட் now வந்து 4,81,830-ஆக இருக்கும், which is 41.25% return. So கிட்டத்தட்ட ஒரு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 5 டைம்ஸ் ஆகிருக்கு நீங்கள் போட்ட ஒரு 1 lakh within the last 4.5-5 இயர்ஸில். I won't say 5 years, less than 5 years. Top sectors, இந்த ஃபண்ட் வச்சிருக்கக்கூடிய டாப் செக்டார்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா finance 19.72%, consumer discretionary 14.06, materials 12.75, health கேரில் ஒரு 11.55, இண்டஸ்ட்ரியல்ஸில் 9.94. நம்ம ஸ்மால் கேப்பில் இருக்கக்கூடிய பியூட்டியே இதுதான். நிறைய unrepresented industries in Nifty 50 எல்லாமே இங்கே ஸ்மால் கேப்பில் உங்களுக்கு கிடைக்கும். So it represents the broader economy. So that way that is good. Top 10 stocks BCPL, LT Foods, Cholamandalam Finance, Indus Towers, Shaily Engineering, REC, APAR, Arvind, Karnataka Bank, TVS Holdings, இது எல்லாம் என்னுடைய டாப் ஹோல்டிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லெஸ் தேன் 3% தான், எக்ஸப்ட் ஒரே ஒரு ஸ்டாக்கை தவிர. So that way the risk level reduces. இது போர்ட்ஃபோலியோ ரிட்டர்ன் தான் நமக்கு இங்கே வந்து அதிகமாக கொடுத்துருக்கு. So market cap, large cap வந்து ஒரு 10.63%, mid cap 47.02, small cap 42.35. Sir minimum small கேப்னா minimum 65% இருக்கணுமே, இங்கே குறைச்சிருக்கே அப்படிம்பீங்க. ஸோ இவங்க ஸ்மால் கேப்பாக வாங்கினது இப்போ கரண்ட்டாக வந்து மிட் கேப்பாக ப்ரொமோஷன் ஆகிருக்கும். ஸோ அதனால் அந்த ஏரியாவில் இங்கே போய்க்குது. யாருக்கு உகந்தது? மியூச்சுவல் ஃபண்டில் நல்ல அனுபவம் உள்ளவர்கள், ஹை ரிஸ்க் எடுக்க துணிஞ்சவங்க, ஒரு 7 இயர்ஸ்க்கு மேலே வச்சிருக்க முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, யங்ஸ்டர்ஸ் எனக்கு 10 வருஷம் 20 வருஷத்துக்குலாம் பணம் தேவையில்லைன்னு நினைக்கிறவங்க, இல்லைன்னா எக்ஸஸாக கேஷ் உள்ளவங்க எல்லாருமே இந்த ஃபண்டில் முதலீடு பண்ணலாம். யாரும் முதலீடு செய்யக்கூடாது. கேரண்டீட் வருமானத்தை விரும்புபவங்க, ஷார்ட் டேர்மில் பணம் தேவைப்படுறவங்க, ரிஸ்க் எடுக்க விருப்பப்படாதவங்க, எனக்கு இந்த பணம் தான் என்னுடைய ஐ மீன் ஆயுசுக்கு இந்த பணம் தான், ஸோ இதில் நான் ரிஸ்க் எடுக்க விரும்பலை அப்படிங்கிறவங்களாம் இந்த ஃபண்டில் முதலீடு செய்ய வேண்டாம். நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.